சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள பனைமடல் கிராமத்தை சேர்ந்த +2 மாணவிக்கு கடந்த மார்ச் மாதம் சேலம் அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்தது. இது குறித்து தகவல் அறிந்த வாழப்பாடி மகளிர் போலீசார் சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்று கடந்த மார்ச் 6ஆம் தேதி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். ஆண் குழந்தையை குழந்தைகள் காப்பகத்தில் சேர்த்தனர். போலீசார் விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை பகுதியை சேர்ந்தவர் பழனிசாமி, வயது 60, கூலி தொழிலாளி. இவர் மனைவி இறந்துவிட்டார். இவருடைய மகள் மும்பையில் உள்ள நாசிக் பகுதியில் வசித்து வருகிறார். பழனிசாமி சகோதரிகள் வாழப்பாடி அருகே உள்ள பனைமடல் கிராமத்தில் வசித்து வருகின்றனர். சகோதரியை பார்க்க வந்த பழனிசாமி சகோதரிகளின் வீட்டிலே கடந்த 3 ஆண்டுகளாக இங்கே தங்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது சகோதரியின் பக்கத்து வீடு 17 வயது சிறுமி அரசு பள்ளியில் தற்போது 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவரை பாலியல் பலாத்காரம் செய்ததில் சிறுமி கர்ப்பமாகி குழந்தை பெற்ற போது தான் இந்த விவகாரம் வெளியில் தெரிய வந்தது. வாழப்பாடி மகளிர் போலீசார் போக்சோ வழக்கில் முதியவர் பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.